சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நாம் இதை வெளியிடுகிறோம். உங்களில் அநேகர் இதில் ஆர்வத்துடன் பங்கு பெறுவது மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு காரியம். தொடர்ந்து நீங்கள் இதில் பங்கு பெறவும் இந்த வேதத்தை வாசிப்பதன் மூலமாக பிரயோஜனப்பட வேண்டும் என்று உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். கடந்த நிகழ்ச்சியில் நாம் ஆதியாகமம் 4வது அதிகாரத்தை பார்த்தோம். அதனுடைய பதில்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதாம் ஏவாளின் 2 மகன்கள் பெயர்கள் என்ன? முதலாவது கேள்வி காயின், ஆபேல். 2, ஆபேலின் தொழில் என்ன? ஆடுகளை மேய்க்கிறவன். 3, காயினின் வேலை என்ன? நிலத்தை பயிரிடுகிறவன். 4, தேவன் யாருடைய காணிக்கையை அங்கீகரித்தார்? பி, ஆபேல். 5, காயின் யாரை கொலை செய்தான்? சி, ஆபேல். 6, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்று தேவன் கேட்டபோது காயின் என்ன பதில் சொன்னான்? சி, நான் அறியேன். 7, தேவன் காயினுக்கு அளித்த தண்டனை என்ன? பி, பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய். கேள்வி எண் 8, தண்டனைக்கு பின் காயின் குடியிருந்த தேசம் எது? சி, நோத்தின் தேசம். 9, காயினின் மகன் பெயர் என்ன? சி, ஏனோக். 10, ஆபேலுக்கு பதிலாக தேவன் ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்த மகன் பெயர் என்ன? சேத். உங்களில் அநேகர் இதை சரியாக எழுதியிருக்கிறீர்கள். ஒரு சிலர் மாத்திரம் ஒரு கேள்வி அல்லது 2 கேள்வியை தவறிவிட்டது. ஆனாலும் கூட நீங்கள் அதை குறித்து சோர்ந்து போகாதபடிக்கு நீங்கள் தொடர்ந்து எழுதும்படியாக நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். சிலர் முதல் எழுதிவிட்டு பிறகு விட்டவர்களும் உண்டு. ஆகவே தயவுசெய்து நீங்கள் விடாது தொடர்ந்து ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் உங்களுடைய பதிலை எழுதி அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். சில சமயங்களில் தவறுவதற்கான வாய்ப்புண்டு. நீங்கள் பதில் எழுதும் பொழுது 1 ABCD, ஒருவேளை நீங்கள் சில சமயங்களில் அது அந்த ABCD எழுதும்படியான அந்த லெட்டர் தவறிவிடும் வாய்ப்புண்டு. நீங்கள் ஒருவேளை அதற்கு பதிலாக ஏ என்று சொன்னால் அதற்கு பக்கத்தில் அது என்ன பதில் என்பதையும் கூட எழுதிட்டாலும் ஒருவேளை அந்த எழுதின அந்த லெட்டர் தவறாக இருந்தாலும் கூட சரியாய் பார்த்துக்கொள்ள முடியும். ஒருவேளை அபத்தமாக எழுதினாலும் எழுதலாம். நேரடியாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் டைப் செய்யலாம் அல்லது ஒரு பேப்பரில் எழுதி உங்களுடைய பதிலை அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆதியாகமம் 4வது அதிகாரத்திற்கு 10 கேள்விகளுக்கும் சரியான பதில் அளித்தவருடைய பெயர்களை நான் வாசிக்கிறேன். இவர்களுக்கு என் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். 1 சகோதரி நின்னா எலிசபெத் சென்னை, சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், டாக்டர் அக்னீஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி. 4 சகோதரி எஸ்தர் பால் சென்னை. 5 சகோதரர் ஜோயல் மலேசியா. 6 சகோதரி தன்சுபா சென்னை. 7 சகோதரி சாந்தி திருப்பூர். 8 சகோதரி சாந்தகுமாரி தேவநேசன் சேலம். 9 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி. 10 சகோதரர் சந்துரு சேலம். 11 சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு கலைவிளை குமரி மாவட்டம். 12 ஜான்சி சகோதரி ஜான்சி ஜேக்கப் திருச்சி. 13 சகோதரி ஜென்சி ஜேக்கப் செங்கல்பட்டு. 14 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கன் சேலம். 15 சகோதரி நகோமி இளங்கோவன் சேலம். 16 சகோதரி மணிமேகலை மனோகர் சென்னை. 17 சகோதரி சௌரியம்மாள் சேலம். இவர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவுசெய்து உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்தும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் 5வது அதிகாரம் கேள்வி எண் 1. ஆதாம் எத்தனை வயதில் சேத்தை பெற்றார்? ஆதாம் எத்தனை வயதில் சேத்தை பெற்றார்? ஏ 150, பி 200, சி 100, டி 130. கேள்வி எண் 2. ஆதாம் மொத்தம் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? ஆதாம் மொத்தம் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? ஏ 700, பி 1000, சி 930, டி 850. கேள்வி எண் 3. சேத்தின் மகன் பெயர் என்ன? சேத்தின் மகன் பெயர் என்ன? A Enoch, B Enosh, C Lamech, D Methuselah. கேள்வி எண் 4. தேவனோடு சஞ்சரித்து எடுத்துக்கொள்ளப்பட்டவன் யார்? தேவனோடு சஞ்சரித்து எடுத்துக்கொள்ளப்பட்டவன் யார்? ஏ லாமேக்கு, பி ஏனோக்கு, சி நோவா, டி யாரேத்.
கேள்வி எண் 5, வேதத்தில் நீண்ட நாட்கள் வாழ்ந்த மனிதர் யார்? வேதத்தில் நீண்ட நாட்கள் வாழ்ந்த மனிதர் யார்? A Lamech, B Noah, C Enoch, D Methuselah. அவர் எத்தனை வருடங்கள் வாழ்ந்தார்? அதாவது மெத்தூசலா அவர்கள் எத்தனை வருடங்கள் வாழ்ந்தார்? ஏ 1000, பி 969, சி 950, டி 860. கேள்வி எண் 7, சபித்த பூமியில் தேற்றுவான் என்று சொல்லி யாருக்கு பெயரிடப்பட்டது? சபித்த பூமியில் தேற்றுவான் என்று சொல்லி யாருக்கு பெயரிடப்பட்டது? ஏ நோவா, பி ஏனோக்கு, சி லாமேக்கு, டி கேனான். கேள்வி எண் 8, நோவாவின் தந்தையின் பெயர் என்ன? நோவாவின் தந்தையின் பெயர் என்ன? லாமேக்கு, யாரேத், ஏனோஸ், சேம். கேள்வி எண் 9, ஏனோக்கு எத்தனை ஆண்டுகள் தேவனோடு சஞ்சரித்தார்? 250, 100, 500, 300. கேள்வி எண் 10, ஏனோக்கு எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? ஏனோக்கு எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? ஏ 300, பி 365, சி 500, டி 800. நீங்கள் தயவு செய்து பதில் அளிக்கும் முன் 5ஆம் அதிகாரம் முழுமையாக ஒரு முறை வாசித்து நீங்கள் பதில் எழுதுவீர்களானால் உங்களுக்கு அது விளங்குதலாகவும் சரியாக எழுதவும் உதவியாக இருக்கும். நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 10ஆம் தேதி இரவு 9 மணிக்குள் தயவுசெய்து பதிலை அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். 10ஆம் தேதி இரவு 9 மணிக்குள் தயவுசெய்து உங்களுடைய பதிலை அனுப்பும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.